ஒரு ஊரில் ஒரு மரம் இருந்துச்சு. அந்த மரத்தில் ஒரு கிளி இருந்துச்சு. அந்த கிளி ஒரு கூடை கட்டிருந்துச்சு. அந்த கூடையில் ஒரு முட்டை இருந்துச்சு. ஆனால் அந்த மரத்தில் ஒரு பயங்கரமான பாம்பு இருந்துச்சு. அந்த பாம்பு டெய்லி வந்து அந்த முட்டையை தின்னுட்டு போயிடும். அப்புறம் திடீர்னு ஒரு நாள் வந்து கிளி வந்து சொல்லிச்சு, பாம்பு பாம்பு நீ என்னோட முட்டையெல்லாம் தின்னுடாத, அப்புறம் என்னால் சந்தோஷமாகவே வாழ முடியாது. அப்புறம் அந்த பாம்பு கண்டுக்காமே போச்சு. திரும்பியும் அந்த பாம்பு தின்னுச்சு அந்த முட்டையை. அப்புறம் அது யோசிச்சிட்டே இருந்துச்சு என்னடா பண்ணுன்னு. அப்புறம் அதோட ஃப்ரெண்டு கிட்ட போச்சு நண்டு. ஃப்ரெண்டு பேர் நண்டு. அந்த நண்டுக்கிட்ட போய் சொல்லுச்சு இந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்னு. அப்புறம் அந்த நண்டு சொல்லுச்சு, உனக்கு கீரி பிள்ளை இடம் தெரியுமான்னு கேட்டுச்சா. அது தெரியும்னு சொல்லுச்சு. அப்புறம் அந்த நண்டு சொல்லுச்சு, அப்புறம் அந்த குளத்துல இந்த குளத்துல செத்து போன மீனெல்லாம் இருக்குது, நீ அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் கீரி பிள்ளை இருக்க இடத்துல போய் போட்டுட்டு வந்துடு, அப்படியே போட்டுட்டே வா. அப்புறம் அந்த பாம்பு பொந்துக்குள்ளே போட்டுரு, அப்புறம் நீ என்ன நடக்குதுன்னு நீனே பாரு. அப்படி செஞ்சிச்சு கிளி. அப்படியே தூரத்தில் என்ன நடக்குதுன்னு பார்த்துச்சு. அப்படியே கீரி பிள்ளை வந்துட்டே இருந்து மீனை சாப்பிட்டுட்டே. அப்புறம் அது போட்டுட்டு போயிடுச்சு அந்த கிளி. அப்புறம் பாம்பு நினச்சிச்சு, இந்த கீரி பிள்ளை நம்மளை தான் சாப்பிடுது வருதுன்னு நினச்சிச்சு. அப்புறம் அந்த கீரி பிள்ளையும் பாம்பும் பயங்கரமான சண்டை நடந்துச்சு. அது கீரி பிள்ளை தான் ஜெயிச்சிச்சு. அப்புறம் கிளி சந்தோஷமா முட்டை பொரிச்சு வாழ்ந்துச்சு.